ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sevvai peyarchi பலன்கள். இந்த sevvai peyarchi பலன்கள் எப்போ நடக்க போகிறது, எப்படி நடக்க போகிறது, எந்த ராசிலேருந்து எந்த ராசிக்கு போக போகிறது, எனக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு பல பேருக்கு ஆவலோடு நீங்கள் காத்துன்னு இருக்கீங்க. இப்போது செவ்வாய் மிதுன ராசியில் இருக்கார். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி அன்று செவ்வாய் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால சில பல சங்கடங்கள், ஆரோக்கிய சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு, அதாவது சண்டை சச்சரவுகள்லாம் அமைதியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். ஸோ அதனால் பல பேர்த்துக்குள்ளார ஒத்துமைத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நெருப்பு சார்ந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இதுவரை இருந்து வந்த ரிஸ்கெல்லாம் குறையும். ஸோ ஓரளவுக்கு நல்ல பலன்களாக தான் இருக்குது. பட் இருந்தாலுமே நம்ம தனிப்பட்ட ராசிக்கும் பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பெயர்ச்சியினால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகிறதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த செவ்வாய்க்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டேன்னா, செவ்வாய் வந்து பூமிக்காரகன்னு பேர், பௌமன்னு பேர். பூமிக்கு வந்து பௌ அப்படின்ட்டு ஒரு பேர் உண்டு. இந்த பூமிக்காரகன் ஆகிய செவ்வாய் உங்களுக்கு சகோதர காரணங்களும் கூட. குறிப்பாக உங்களுக்கும் உங்கள் அண்ணனுக்கும் உங்களுக்கும் உங்கள் தம்பிக்கும் உங்களுக்கும் உங்கள் பங்காளிகளுக்குள்ளும் சண்டை வருதுன்னா இந்த செவ்வாய் தான் காரணம். ஸோ இப்போ செவ்வாய் நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால உங்கள் பங்காளி சண்டையில் ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக பங்காளி சண்டையினால் சொத்து இழந்து ஆரோக்கியம் இழந்து சங்கடப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது ஒரு விமோச்சனம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. பல பேர்த்துக்கு இந்த செவ்வாய் நீச்சமாக இருந்தாருன்னா ஜாதகத்தில் ஆரோக்கியத்தில் குறிப்பாக நரம்பு சார்ந்த பிரச்சனைகளும் ரத்தம் சார்ந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ அதனால் இந்த செவ்வாய் நமக்கு முக்கியமான பங்காற்றக்கூடிய வகையில் இருக்கார். நிலத்துக்கு அதிபதி இந்த செவ்வாய். அதனால் நிலம் நமக்கு அமையணும், சொந்த வீடு அமையணும்னா செவ்வாய் வந்து நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் சொந்த வீடு அமையும். அப்படிப்பட்ட செவ்வாய்க்கு இப்போ கோச்சார் ரீதியாக பெயர்ச்சி வரப்போகிறது. மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு போக போறாரு. இதனால உங்கள் ராசிக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்க போறோம். மீன ராசி, அன்பிற்குரிய மீன ராசி நண்பர்களுக்கான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டு ஒன்பதுக்குடைய அதிபதி செவ்வாய், இரண்டாம் வீட்டு அதிபதி வாக்குஸ்தானாதிபதி நீச்சமாகிறாரு. குடும்பத்தில் குழப்பம் வரும், உங்களுடைய வார்த்தைகளில் தடுமாற்றம் ஏற்படும். அதே சமயம் பண வரவுல தொய்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. வியாபாரிகளுக்கு அரசாங்க வகையில் தடைகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. இதில் இப்போவே சொல்லிடுறேன், செவ்வாய் எப்போ கன்னிராசிக்கு வராரோ அப்போ சனியின் பார்வையில் வரும்பொழுது அந்த பீரியடில் உலகத்தில் பாதிப்புகள் வரும், ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும்.
அது வந்து யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு சொன்னால் ஆல்மோஸ்ட் உலகளவில் பாதிப்பை தரக்கூடிய வகையில் இருக்குது. அந்த சமயத்தில் மட்டும் கொஞ்சம் ஏதாவது ஒரு ரீசன்னால் நடவடிக்கைகள் நம்ம நடமாட்டம்லாம் குறையிற மாதிரி சூழ்நிலை வருது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இது இருக்குது, இது வந்து ஜூலை ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் தான் வரும். ஆனால் இப்போவே நான் அட்வான்ஸாகவே சொல்லிடுறேன். மீனராசியை பொறுத்த வரைக்கும் உடன்பிறப்புகளுடன் கருத்து மோதல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. உங்கள் கூட பிறந்த அண்ணன், அக்கா, தம்பி, தங்க இவங்ககிட்டலாம் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதனால் மனஸ்தாபம் அப்படின்னு கேட்டால், குடும்ப விஷயத்தில் உங்களால் எந்த ஒரு விஷயத்துக்கும் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியாத சூழ்நிலை. அதே சமயம் உங்களுடைய குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத சூழ்நிலை. அதனால் கூட பிறந்தவங்க சப்போர்ட் பண்ண வரும்பொழுது உங்களுக்கு அவங்களுக்கு வாக்குவாதம் வரும். ஏன்னா அண்ணனோ தம்பியோ வந்தால் கேள்வி கேட்பான். கேள்வி கேட்டோன்னா உங்களுக்கு பிடிக்காது. நீங்கள் எதையாவது சொல்லி சமாளிப்பீங்களே தவிர உண்மையை சொல்ல மாட்டீங்க. உங்ககிட்ட உங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைங்கிறது வந்து ஏழாம் பொருத்தமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுவீங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ராசிநாதன் குரு மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு போகும்பொழுது இடமாற்றம் ஏற்படும். பதவி சார்ந்த விஷயங்களில் ஓரளவுக்கு நன்மைகள் ஏற்படும். ஆனால் அது உடனே கொடுப்பாருன்னு கேட்டால் மே பதினாலுலேருந்து ஜூன் ஆறுக்குள்ளார கொடுக்க மாட்டார். ஜூன் ஆறுக்கு மேலே செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு போகும்பொழுது தான் உங்களுக்கு சில உதவிகள் கிடைக்கும். அதுவரை பொறுமை காப்பது அவசியம். இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் பணப்பற்றாக்குறை ஏற்படும்னு சொன்னேன். குடும்ப சூழ்நிலை சாதகமாக இருக்காதுன்னு சொன்னேன். வாக்குவாதங்கள் ஏற்படும்னு சொன்னேன். ஏன்னா இரண்டாம் வீட்டதிபதி ஐந்தாம் இடத்திலிருந்து நான்காம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எதிரி ஸ்தானத்தை பார்க்கிறார். எதிரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை. அதாவது உங்களுக்கு உங்களுடைய தரத்தை குறைவாக, நீங்கள் ஒரு ஸ்டேட்டஸில் இருப்பீங்க, உங்கள் ஸ்டேட்டஸ்க்கு ஒவ்வாத, உங்கள் ஸ்டேட்டஸ்க்கு எந்த விதத்திலும் ஈக்குவல் இல்லாத ஒரு நபருடன் நீங்கள் வந்து ஒரு குரூப் ஒன் ஆஃபீஸர் அப்படின்னு சொன்னால் உங்கள் கீழே இருக்கக்கூடிய அந்த என்ட்ரி லெவல் எம்ப்ளாயி இருப்பார்ல, அவர் வந்து உங்ககிட்ட சண்டை போடுவார். பத்து பேர் எதிர்க்க சண்டை போடும் போது என்ன ஆகும்? உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படும். இதனால் பலமில்லாதவர்கள் உங்களுடன் மோதுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். அதனால் நீங்கள் தான் என்ன பண்ணணும்னா, பன்றி இருக்குது, சேத்துல இருக்குது, அந்த இடத்துல யானை போச்சுன்னா யானை தான் ஒதுங்கி போகுமே தவிர பன்றி ஒதுங்கி போகாது. ஏன்னா பன்றி அது சேத்துக்குள்ளே இருக்குது. அது அசிங்கம், அது உதறிச்சுன்னா அசிங்கம் யானை மேலே படும். யானை ஒதுங்கி போகிறத பார்த்து பன்றி என்ன சொல்லும், என்னை பார்த்து யானையே ஒதுங்கி போகிறதுன்னு. யானை பார்த்து சிரிச்சுட்டு தன்னோட குட்டிக்கிட்ட சொல்லும், அது அப்படி தான் உளறிட்டு இருக்கும், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போனோம், நம்ம ஒதுங்கி போகிறது நம்மளுடைய கௌரவத்தை பாதுகாக்கக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லும். அது மாதிரி நீங்கள் ஒதுங்கி போகிறதுக்கு முயற்சி எடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் கௌரவம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாபஸ்தானாதிபதியான சனி விரயஸ்தானத்திலேருந்து உங்கள் ராசிக்குள்ளே வந்துட்டார். அதனால் உங்களுக்கு சில தைரியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். அவசரத்தில் தைரிய முடிவு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு தப்பான முடிவு எடுக்கிறதுக்கு இந்த செவ்வாயும் காரணமாக இருப்பார். குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு எதிரியாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வருமானத்தில் பெருசாக லாபம் இருக்காது. வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக இருக்கும்.
இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது வந்து பல ராசிகளுக்கு நல்லதை கொடுத்தாலும் மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பெருசாக வருமானத்தை தராது. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்சமாகிறதுனால வருமான தொய்வு ஏற்படும். ஆனால் அதே சமயம் பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கும் வருமானத்தில் தொய்வு ஏற்பட்டாலும் வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு பூர்வ புண்ணிய பலம், பாக்கியஸ்தானம் வலுவாக இருந்து அந்த பாக்கியஸ்தானாதிபதி நீச்சமாகிறதுனாலையும் பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறதுனாலையும் மே பதினாலு வரைக்கும் ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. மே பதினாலுலேருந்து ஜூன் ஆறு வரைக்கும் உங்களுக்கு தடுமாற்றங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தந்தை வழியில் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது தந்தையின் அவப்பெயர் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ மொத்தத்தில் இந்த செவ்வாய் பயிற்சிங்கிறது வந்து மீனராசிக்கு ஒரு தடுமாற்றத்தை தரக்கூடிய பயிற்சியாக இருக்கும். இதற்கு பரிகாரம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடு, அதாவது முன்னோர்களுக்கு உண்டான இந்த சாந்தி பண்ணுறது, இந்த தர்ப்பணம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா சுமங்கலி பிரார்த்தனை இது போன்ற விஷயங்களை செய்வதற்கு முயற்சி எடுக்கணும். இதை தவிர முருகன் வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். முருகனை எங்கே வழிபடணும் அப்படின்னா மலை மீது இருக்கும் முருகனை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து விதமான கஷ்டங்களிலிருந்தும் விமோசனம் கிடைக்கும் வாய்ப்பை அந்த மலை மீது இருக்கும் முருகன் ஏற்படுத்தி கொடுத்து உங்களை காத்து ரட்சிப்பான். இந்த செவ்வாய் பயிற்சியை பற்றி மேலும் விவரங்கள் அறியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்குண்டான டீட்டெயில்ஸை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கடன் சார்ந்த விஷயங்கள், லீகல் பிரச்சனைகள், இதற்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பினை இந்த செவ்வாய் பயிற்சி ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை அடியேன் நம்புவதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.